மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 3E. தலைப்பு: வெற்றியாளர்களிடம் காணப்படும் அறிகுறிகள். Indications of those who will be victorious. Bhishma Parva, Section 3C, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் 3. இந்த பதிவின் சுருக்கம்: திருதராஷ்டிரன் வியாசரிடம் தன் நிலையை விளக்கிக் கூறுவது. வியாசரின் உத்தரவின் பேரில் தனது மனத்தில் இருப்பதை திருதராஷ்டிரன் கேட்பது. வெற்றி பெறப்போகும் வீரர்களிடம் காணப்படும் அறிகுறிகளையும் தோல்வியுறுபவர்களின் அறிகுறிகளையும் வியாசர் திருதராஷ்டிரனுக்கு சொன்னது. படை சிதறுவதற்கான காரணங்களை வியாசர் சொல்வது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 3E, வெற்றியாளர்களிடம் காணப்படும் அறிகுறிகள் இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். அந்த அந்தணர்களின் சிறந்தவர் வியாசர் சோகம் நிறைந்த இந்த வார்த்தைகளை சொன்னபோது பேச்சுக்கலையை அறிந்தவனும் அம்பிகையின் மகனுமான திருதராஷ்டிரன் மீண்டும் ஒரு முறை அந்த வியாசரிடம் சொன்னான். வாழ்வு மற்றும் மரணம் ஆகியவற்றை குறித்த என் அறிவு உமக்கு ஒத்ததாகவே இருக்கிறது. இவற்றின் உண்மையை நான் அறிவேன். எனினும் சுய விருப்பங்களை கருத்தில் கொள்ளும் மனிதன் நீதியை இழக்கிறான். ஓ ஐயா வியாசரே, நான் ஒரு சாதாரண மனிதன் என்பதை அறிவீராக. நீரோ அளவிலா சக்தி படைத்தவர். உமது சக்தியை, உமது கருணையை எங்களுக்கு அளிக்குமாறு நான் உம்மிடம் வேண்டுகிறேன். ஆன்மாவை முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுள்ள நீரே எங்களுக்கு புகலிடமும் வழிகாட்டியும் ஆவீர். ஓ பெரும் முனிவரே வியாசரே, எனது மகன்கள் எனக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இல்லை. எனது அறிவும் பாவம் இழைக்க துணியவில்லை. பாரதர்களின் புகழ், சாதனைகள் மற்றும் அறத்துணிவு ஆகியவற்றுக்கு நீரே காரணமாவீர். குருக்கள் மற்றும் பாண்டவர்கள் ஆகிய இருவருக்கும் நீர் மதிப்புமிக்க பாட்டனாவீர் என்றான் திருதராஷ்டிரன். வியாசர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார். ஓ விசித்திரவீரியனின் அரச மகனே திருதராஷ்டிரா, உனது மனதில் இருப்பதை தாராளமாக என்னிடம் சொல்வாயாக. நான் உனது ஐயங்களை விலக்குவேன் என்றார். திருதராஷ்டிரன் சொன்னான். ஓ புனிதமானவரே வியாசரே, போரில் வெற்றி பெறுபவர்களின் அடையாளங்கள் அனைத்தையும் நான் உம்மிடம் கேட்க விரும்புகிறேன் என்றான்.
அதற்கு வியாசர் சொன்னார், புனித நெருப்பு உற்சாகமான பிரகாசத்தை வகிக்கிறது, நிர்மலமான காந்தியை கொண்டிருக்கிறது. அதன் ஒளி மேல் நோக்கி உயர்கிறது. அதன் சுடர் வலமாக சுற்றி வளைகிறது. புகையற்று அது சுடர் விடுகிறது. அதில் ஊற்றப்படும் நீர்க்காணிக்கைகள் நறுமணத்தை கொடுக்கிறது. இவையே எதிர்கால வெற்றிக்கான அடையாளங்களாக சொல்லப்படுகிறது. சங்குகளும் மிருதங்களும் ஆழ்ந்த மற்றும் உரத்த ஒலியை கொடுக்கின்றன. சூரியனும் சந்திரனும் தூய கதிர்களை கொடுக்கிறார்கள். இவையே எதிர்கால வெற்றிக்கான அடையாளங்களாக சொல்லப்படுகிறது. காகங்கள் நின்று கொண்டிருந்தாலோ அல்லது சிறகடித்துக் கொண்டிருந்தாலோ கூட ஏற்புடைய வகையிலேயே கரைகின்றன. பின்னால் இருப்பவை அந்த காக்கைகள் போர் வீரர்களை முன்னேற தூண்டுகின்றன. அதே வேளையில் முன்னால் இருப்பவையோ முன்னேற்றம் அனைத்தையும் தடுக்கின்றன. கழுகுகள், அன்னங்கள், கிளிகள், மரங்கொத்திகள் ஆகியவை எங்கே இனிமையாக ஒலி எழுப்பி வலமாக சுற்றுகின்றனவோ அங்கே உள்ளவர்கள் போரில் வெல்வது உறுதி என்று அந்தணர்கள் சொல்கிறார்கள். ஆபரணங்கள், கவசங்கள், கொடிக்கம்பங்கள் அல்லது குதிரைகளின் இனிமையான கனைப்பொலி ஆகியவை எவருடைய படைப்பிரிவுகளில் காண முடியாத அளவுக்கு பிரகாசிக்கின்றனவோ. வியாசர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், ஓ விசித்திர வீரியனின் அரச மகனே திருதராஷ்டிரா, உனது மனதில் இருப்பதை தாராளமாக என்னிடம் சொல்வாயாக. நான் உனது ஐயங்களை விலக்குவேன் என்றார். திருதராஷ்டிரன் சொன்னான், ஓ புனிதமானவரே வியாசரே, போரில் வெற்றி பெறுபவர்களின் அடையாளங்கள் அனைத்தையும் நான் உம்மிடம் கேட்க விரும்புகிறேன் என்றான். அதற்கு வியாசர் சொன்னார், புனித நெருப்பு உற்சாகமான பிரகாசத்தை வகிக்கிறது. அதன் ஒளி மேல் நோக்கி உயர்கிறது. அதன் சுடர் வலமாக வளைகிறது. புகையற்று அது சுடர்விடுகிறது. இவையே எதிர்கால வெற்றிக்கான அடையாளங்களாக சொல்லப்படுகிறது. சங்குகளும் மிருதங்கங்களும் ஆழ்ந்த மற்றும் உரத்த ஒலியை கொடுக்கின்றன. சூரியனும் சந்திரனும் தூய கதிர்களை கொடுக்கிறார்கள். இவையே எதிர்கால வெற்றிக்கான அடையாளங்களாக சொல்லப்படுகிறது. காகங்கள் நின்று கொண்டிருந்தாலோ அல்லது சிறகடித்துக் கொண்டிருந்தாலோ கூட ஏற்புடைய வகையிலேயே கரைகின்றன. பின்னால் இருப்பவை போர் வீரர்களை முன்னேற தூண்டுகின்றன. அதே வேளையில் முன்னால் இருப்பவையோ முன்னேற்றம் அனைத்தையும் தடுக்கின்றன.
கழுகுகள், அன்னங்கள், கிளிகள், மரங்கொத்திகள் ஆகியவை எங்கே இனிமையாக ஒலி எழுப்பி பலமாக சுற்றுகின்றனவோ அங்கே உள்ளவர்கள் போரில் வெல்வது உறுதி என்று அந்தணர்கள் சொல்கிறார்கள். ஆபரணங்கள், கவசங்கள், கொடிக்கம்பங்கள் அல்லது குதிரைகளின் இனிமையான கனைப்பொலி ஆகியவை எவருடைய படைப்பிரிவுகளில் காண முடியாத அளவுக்கு பிரகாசிக்கின்றனவோ அவர்கள் எப்போதும் எதிரிகளை வெல்வார்கள். ஓ பாரதா, திருதராஷ்டிரா, எவருடைய வீரர்கள் உற்சாகமாக முழக்கமிடுகிறார்களோ, எவருடைய சக்திகள் தணிக்கப்படாமல் இருக்கிறதோ, எவருடைய மாலைகள் வாடாமல் இருக்கின்றனவோ அவர்கள் எப்போதும் போர்க்கடலை கடப்பார்கள். எதிரியின் படைப்பிரிவுகளை துளைத்துக் கொண்டு எவர் உற்சாகமாக முழக்கமிட்டுக் கொண்டு எதிரியிடம் கூட அன்பான வார்த்தைகளை சொல்கிறார்களோ, எவர் அடிப்பதற்கு முன்பே எதிரியை எச்சரிக்கிறார்களோ அவர்கள் வெற்றியை அடைகிறார்கள். கேள்வி, அதாவது காது கேட்கும் திறன், பார்வை, சுவை, தொடுதல் மற்றும் மணம் ஆகியவை மோசமான எந்தவித மாற்றத்திற்கும் ஆளாகாமல் இருந்தால் அவை மங்களமாகும். போராளிகளுக்கு எப்போதும் இன்பமாய் இருப்பதும் ஒரு வெற்றிகரமான படையின் அடையாளமாகும். வீசும் காற்றும் மேகங்களும் பறவைகளும் உதவிகரமாக இருப்பதும் அதே வேளையில் உதவிகரமாக இருக்கும் மேகங்களும் வானவில்லும் நன்மையான மழையை பொழிவதும் வெற்றியின் மற்றொரு அடையாளமாகும். மேகங்கள் நன்மையான மழையை பொழிதலும் வானவில் பின்தொடர்ந்து வருதலும் வெற்றியாளர்களின் அடையாளமாகும். ஓ மன்னா திருதராஷ்டிரா, வெற்றியால் மகுடந்தரிக்கப்படும் படைகளின் அடையாளங்கள் இவை. அதே வேளையில் ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரா, அழிவுக்குள்ளாவோருக்கு இவை அனைத்தும் மாறுபட்டு அமையும். படை சிறியதோ பெரியதோ போராளிகளின் குணமாக உற்சாகம் இருக்குமேயானால் அதுவே நிச்சயம் வெற்றியின் அடையாளமாகும். பீதியடைந்த படை வீரன் ஒருவன் ஒரு பெரிய படையே அச்சத்துக்குள்ளாகி பின்வாங்குவதற்கு காரணமாக இருக்க முடியும். ஒரு படையானது பீதிக்குள்ளாகி பின்வாங்கினால் வீரமிக்க போர் வீரர்களும் அச்சங்கொள்ள காரணமாக அதுவே அமையும். ஒரு முறை உடைக்கப்பட்டு விரட்டப்பட்டும் ஒரு பெரும் படை அச்சத்தால் சிதறியோடும் மான்கூட்டத்தைப் போலவோ வலிமை மிக்க ஊற்றுக்கொண்ட நீரைப் போலவோ தடுக்க முடியாததாகும். ஒரு பெரும்படை ஒரு முறை விரட்டப்பட்டாலோ அதை மீண்டும் திரளச் செய்வது இயலாது.
மறுபுறம் அப்படி உடைக்கப்பட்ட அந்த படையினால் ஓ பாரதா, திருதராஷ்டிரா, போரில் நன்கு திறம் பெற்றவர்கள் கூட உற்சாகத்தை இழப்பார்கள். அச்சத்தால் பீடிக்கப்பட்டு ஓடும் வீரர்களை காண்பதால் அந்த பீதி பல்வேறு திசைகளிலும் பரவி விரைவில் முழு படையும் உடைந்து அனைத்து திசைகளிலும் சிதறி ஓடும். ஒரு படை இப்படி விரட்டப்படும் போது ஓ மன்னா திருதராஷ்டிரா, நால்வகை படைகளை கொண்ட பெரும் பிரிவுகளின் தலைமையில் இருப்போரான துணிச்சல் மிக்க தலைவர்களால் கூட அவர்களை மீண்டும் அணிதிரட்ட முடியாது. சுறுசுறுப்புடன் எப்போதும் உழைக்கும் ஒரு புத்திசாலி மனிதன் வழிகளின் துணை கொண்டு வெற்றியை அடைய முயற்சிக்க வேண்டும். பேச்சுவார்த்தையின் மூலமோ பிற வழிகளிலா வெல்லப்படும் வெற்றியே மிகச் சிறந்தது என சொல்லப்படுகிறது. வேறுபாட்டை உண்டாக்கி பெறப்படுவது பொருட்படுத்தத்தக்கது அல்ல. அதே வேளையில் ஓ மன்னா திருதராஷ்டிரா, போரின் மூலமாக பெறப்படும் வெற்றி இழிவானது. போரில் பல தீமைகள் இருக்கின்றன. அதில் முதன்மையானதாக படுகொலை சொல்லப்படுகிறது. ஒருவரை ஒருவர் அறிந்தவர்களும் துக்கப்படாதவர்களும் குடும்ப பந்தங்களில் இருந்து விடுபட்டவர்களும் உறுதியான தீர்மானம் கொண்டவர்களுமான 50 துணிவுமிக்க வீரர்களால் மட்டுமே கூட ஒரு பெரும் படையை நசுக்கிவிட முடியும். புறமுதுகிடாத 5, 6 அல்லது 7 பேரால் கூட வெற்றியை அடைந்துவிட முடியும். வினதையின் மகனான கருடன், ஓ பாரதா, திருதராஷ்டிரா, பறவைகளின் பெருங்கூட்டத்தை கண்டாலும் கூட அவர்களை வீழ்த்த பல தொண்டர்களின் துணையை கேட்க மாட்டான். எனவே ஒரு படையில் இருக்கும் வீரர்களுடைய எண்ணிக்கையின் பலம் மட்டுமே எப்போதும் வெற்றியை தந்து விடாது. வெற்றி உறுதியற்றதாகும், நிச்சயமற்றதாகும். அது வாய்ப்பை சார்ந்தே இருக்கிறது. வெற்றி அடைந்தவர்கள் கூட இழப்பை ஏற்க வேண்டியிருக்கும் என்றார் வியாசர். இத்துடன் Bhishma Parvam பகுதி 3இ வெற்றியாளர்களிடம் காணப்படும் அறிகுறிகள் இப்பதிவு நிறைவுற்றது.